வணக்கம் முருகலே, welcome back my channel. நான் தான் Mr.Sumith. இன்னும் ஒரு மணி பார்த்தீங்கன்னா 2025 பிறக்க இருக்குது. இந்த 2025 பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் இந்த மணிக்கூட்டு கோபுரத்தில் வருஷா வருஷம் வந்து செலிப்ரேட் பண்ணுறது வழமை. அதே மாதிரி இன்றைக்கும் 2025 வரவேற்கிற முகமாக வந்து இந்த செலிப்ரேஷன் வந்து நடக்க போகுது. அதிகளவான மக்கள் வந்து இதை பார்வையிடறதுக்காக வரவினம். இந்த விடவும் வந்து அதே மாதிரி மக்கள் வரக்கூடிய வந்திருக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே 2025 புத்தாண்டு தின வாழ்த்துக்கள். எல்லாருமே 2025 வந்து சந்தோஷமாக வாழுவீங்கள். 2024 ஆண்டு பல பல கவலைகளையும் பல துன்பங்களையும் கடந்து வந்திருப்பீங்கள். சில பேர் பல சந்தோஷங்களையும் கடந்து வந்திருப்பீங்கள். அதே மாதிரி இந்த 2025 பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே சந்தோஷமான லைஃபை வேற வாழ்த்தி கொண்டு இந்த செலிப்ரேஷன் வந்து எவ்வாறு இருக்குன்னு சொல்லி இந்த காணொலி வாயிலாக பார்க்கலாம். எங்கள் சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பெல் ஐக்கனை தட்டி பாருங்க. தொடர்ந்து வீடியோ வரும். இன்றைய தினம் வந்து இந்த மணிக்கூட்டு கோபுரத்தில் இருக்கக்கூடிய வளாகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக வர்ண லைட்டுகள் போட்டு மிக ஒரு அழகான ஒரு இடமா காட்சி அளிச்சு கொண்டு இருக்குது. தொடர்ந்து காட்டி கொண்டு எப்படி இருக்குன்னு வாங்க வீடியோக்களை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 11:30 ஆகிட்டுது. அதை வேண்டி 11:30. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்கள் வந்து கொண்டிருக்கணும். உண்மையிலேயே பார்க்க ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 150 வருடம் பழமை வாய்ந்த ஒரு மணிக்கூட்டு கோபுரம். தட்ப நிலையில் வேலை செய்யாமல் இருக்குது. இது காலப்போக்கில் என்ன எல்லாமே தெரியலை. பாருங்க, எல்லாம் படிகள் வந்து ஒரு ஃபன் பண்ணுறது, அது செலிப்ரேஷன் மூடில் எல்லாருமே நிற்கக்கூடிய பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. வெளிநாட்டுக்காரரும் சரி, உள்நாட்டில் இருக்கக்கூடிய எங்களுடைய யாழ்ப்பாணத்தாக்காரர்களும் சரி. பார்த்தீங்கன்னா அதிக அளவு நாக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் மணித்தியாலங்கள் தான் இருக்குது. மணித்தியாலங்கள் இல்லை, கொஞ்சம் நிமிடங்கள் மட்டுமே இருக்குது. இன்னும் 20 நிமிஷம் இருக்குன்னு சொல்லலாம். இல்லை கொஞ்சம் கொஞ்சம் ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறோம்.
வெடி முடிஞ்சது போலடா.
என்ன பெட்ரோல் ஊத்தி போட புள்ள ஒளிஞ்சு ஒரேடியா.
அதுதான்.